Hello மக்களே, ஐசிசியின் T20 உலகக்கிண்ண ஆட்டங்கள் 2026இல் நடைபெறவிருக்கின்ற நிலையில் இந்த ஆட்டங்களிலே இலங்கை அணி எந்த எந்த அணிகளுடன் மோத காத்திருக்கிறது? இலங்கையின் புதிய மைதானமாக உருவெடுத்திருக்கின்ற SSC மைதானம் T20 உலகக்கிண்ண ஆட்டங்களை நடத்த தயார் நிலையில். இதோடு thenurathan சதம் பிளாசி அசத்தியிருக்கிறார். இன்னும் பல சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல்களை இந்த வீடியோவிலே கொண்டு வர காத்திருக்கிறோம். மறக்காமல் சசி கிரிக்கெட் டாக்ஸுடன் இணைந்திருங்கள். உங்களுக்கு தெரியும், ஐசிசியின் T20 ஆட்டங்கள் 2026 இலங்கை இந்திய நாடுகளிலே நடைபெற காத்திருக்கிறது. இலங்கை அணி மிக முக்கியமான நிலையில் இருக்கின்ற இந்த இலங்கை அணியின் போட்டிகள் எல்லாம் RPS மற்றும் பல்லேகல மைதானங்களிலே நடைபெற காத்திருக்கின்றன. குறிப்பாக இலங்கையானது குழு நிலை ஆட்டங்களில் அயர்லாந்து, ஓமான், ஆஸ்திரேலியா மற்றும் சிம்பாப்வே அணிகளை எதிர்கொள்கிறது. முதலாவதாக அயர்லாந்து அணியுடனான ஆட்டம் பிப்ரவரி 8 ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற காத்திருப்பதோடு ஓமான் அணியுடனான ஆட்டம் பிப்ரவரி 12 நடைபெறுகிறது. இது பல்லேகல மைதானத்திலே நடைபெற காத்திருக்கிறது. இதன் பின்னராக ஆஸ்திரேலியாவை பல்லேகல மைதானத்திலே பிப்ரவரி 16 எதிர்கொள்கின்ற இலங்கை அணி பிப்ரவரி 19 சிம்பாப்வே அணியினை கொழும்பு RPS மைதானத்தில் எதிர்கொள்கிறது. இவ்வாறாக குழுநிலை ஆட்டங்களில் இலங்கை அணி மோத காத்திருக்கிறது. இந்த குழுநிலை ஆட்டங்களில் அயர்லாந்து, ஓமான், சிம்பாப்வே போன்ற அணிகளை இலங்கை அணி வீழ்த்தும் என்று எதிர்பார்க்கலாம். ஆஸ்திரேலிய அணிக்கும் மிக பெரும் சவாலாக இலங்கை அணி இருக்கக்கூடும். இவ்வாறாக இருக்கின்ற நிலையில் இதன் பின்னராக சூப்பர் 8 ஆட்டங்களிலே பிப்ரவரி 22 இங்கிலாந்து அணியை எதிர்கொள்கிறது பல்லேகல மைதானத்திலே. இது ஒரு பகலிரவு ஆட்டமாக இடம்பெறுகிறது. இதோடு பார்க்கின்ற போது 25 பிப்ரவரி நியூசிலாந்து அணியினை கொழும்பு RPS மைதானத்திலே எதிர்கொள்கிறது இலங்கை அணி. அதன் பின்னராக இறுதி சூப்பர் 8 ஆட்டம் பாகிஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது வருகின்ற பிப்ரவரி 28 என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக இலங்கை அணி இந்த ஐசிசியின் T20 உலக ஆட்டங்களிலே எதிர்கொள்கின்ற அணிகள் இவையாக இருக்கின்ற போது இன்னும் ஒரு புதியதொரு மைதானமாக இலங்கையில் உருவெடுத்திருக்கின்ற SSC மைதானம் T20 உலக ஆட்டங்களை நடத்த காத்திருக்கின்ற ஒரு மைதானமாக காத்திருக்கிறது. எப்படி இங்கிலாந்து அணிக்கு லார்ட்ஸ் மைதானமோ அதே போன்று இலங்கை அணிக்கு இந்த SSC மைதானம் இருக்கிறது. மிக முக்கியமாக பழைய காலங்களிலே இருந்து கிரிக்கெட் ஆட்டங்களை காண்பித்திருக்கின்ற இந்த மைதானம் தற்போது மின் ஒளியினாலான ஒரு புதியதோர் பரிணாமத்தை எட்டியிருக்கின்ற மைதானமாக இப்போது காண கிடைக்கிறது. படங்களிலே அற்புதமாக காட்சி தருகிறது SSC மைதானம். இந்த மைதானத்திலே எதிர்வருகின்ற காலத்திலே pink ball day night test ஆட்டங்களையும் நடத்த காத்திருப்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை சொல்லியிருக்கிறது. குறிப்பாக இந்திய அணியுடனான தொடர் ஒன்றுக்கு அவர்கள் தயாராவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற நிலையில் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு விருந்து படைக்க காத்திருக்கிறது இந்த SSCயும். இந்த அடிப்படையில் SSC மைதானத்தின் வருகை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே பதிவு செய்யுங்கள். இதோடு பார்க்கின்ற போது இலங்கையின் நம்மவர் ஒருவர் கலக்கி இருக்கிறார். குறிப்பாக thenurathan என்று சொல்லப்படுகின்ற வீரர் உங்களுக்கு தெரியும். jaffna கிங்ஸ் அணியிலும் கடந்த காலங்களிலே LPL ஆட்டங்களிலே கலக்கியிருந்த வீரர். குறிப்பாக இன்றைய நாளிலே இராணுவ அணிக்கும் மற்றும் ராகம் அணிக்கு இடையிலான போட்டிகளில் மட்டக்களப்பின் thenurathan இந்த இராணுவ அணிக்காக சதம் அடித்து அசத்தியிருக்கிறார். சிக்கு பிரசன்னா தலைமையிலான இந்த அணியிலே திசார பெரேரா, அசேல குணரத்ன போன்ற பல பிரபலமான வீரர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். 10ஆம் இலக்கத்தில் இறுதியாக நுழைந்திருந்த ரட்னராஜ thenurathan இறுதி விக்கெட்டிலே 102 ஓட்டங்கள் இணைப்பாட்டத்தை பெற்றுக் கொடுத்திருந்தமையும் இங்கே சிறப்பம்சமாக இருக்கிறது.
jaffna Kings அணியில் LPL போட்டிகளில் கலக்கியிருந்த ஒருவர் தான் இந்த நம்மவர் thenurathan என்பதையும் இங்கே ஞாபகப்படுத்தியாக வேண்டும். இவ்வாறாக இருக்கிறது இன்றைய நாளிற்கான கிரிக்கெட் தகவல்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். மறக்காமல் சசி கிரிக்கெட் டாக்ஸுடன் இணைந்தீர்கள். நன்றி மக்களே.